இன்றைக்கி Mottuவும் Meetuவும் செம்மையான சண்டை போட்டுக்கிட்டாங்க.
ம்.
ஏன்னா ஒருத்தருக்கு ஊற்றுற பால் வந்து இன்னொருத்தர் பங்கு கேட்டதுனால வந்த பிரச்சனை தான். ரெண்டு பேரும் வந்து அடித்து பிடிச்சி ஒரு சண்டை.
ம். என்ன என்னண்ணா என்ன?
இதில் வந்து சில டைம் வந்து காயம் கூட ஆகிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்குது பார்த்திங்களா, இது கெட்டி. இது இது வந்து பார்த்திங்கன்னா அந்த Mottuவை நல்லா போட்டு புரண்டி காயம் கூட ஏற்படுத்தி விட்டுரும். அந்த அளவுக்கு வந்து ரவுடி இது. ஸோ அதனாலேயே நாங்கள் வந்து ஒருத்தர் இல்லாத சமயத்தில் தான் இன்னொருத்தருக்கு நாங்கள் பால் பூ ஊற்றுவோம். சில டைம் வந்து ஒன்று குடிச்சிட்ருக்கப்பவே இன்னொன்று வந்துருச்சுன்னா அவ்வளோதான், ரெண்டு பேரும் அடித்து மாஞ்சிப்பாங்க. இதை பாருங்கள், mottu போய் தரையில் செடியெல்லாம் தள்ளி விட்டு போய் mottuவை கீழே தள்ளி விட்டு எப்படி நிற்கிறான் பாருங்க. அங்கே இந்த Meetu பண்ணுற அட்டகாசத்துக்கு அளவே இல்லை. பாருங்கள் எப்படி செடியெல்லாம் தள்ளி விட்டு சண்டை. ஆனால் ஒன்றும் தெரியாத மாதிரி போகிறது. நான் மாடிக்கு செடிக்கு தண்ணி ஊற்றலான்னு கிளம்பிட்டேன். எனக்கு முன்னாடி வந்து போயிட்டுருக்கா. ஒவ்வொரு செடியையும் உரசுறது, இது போல் படியில் உரசிட்டு வர்றது. எதுக்கு என் கால் வைக்கிற இடத்துலலாம் வந்து உரசிட்டு வந்துகிட்டே இருப்பாள். செடியில் பூ பறித்தாலும் இதே தான். நிம்மதியாக ஒரு செடியை வைக்க விடுறதில்ல, எல்லாத்தையும் புரண்டி அதில் இருக்கிற மண்ணெல்லாம் தள்ளி விடுறது. இது போல் ஏதாச்சும் ஒரு வேலையை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி அவரைக்காய் வந்து ஒரு கால் கிலோவுக்கும் கொஞ்சம் மேலவே இருக்கும். காய்களை தான் பறிச்சிட்ருக்கேன். இதில் இருந்த அந்த வெள்ளை பூச்சி வந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா நான் வந்து அந்த இயற்கை தழைகள்லேருந்து ஊற வச்சு அந்த தண்ணியை ஊற்றினதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து காய் விட ஆரம்பிச்சிருக்கு. இதை ஃபுல்லாக செடி ஃபுல்லாகவும் என்னால் தெளிக்க முடியல. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அதில் தெளிச்சிருக்கேன். கொஞ்சம் உயரத்துலேயும் கொஞ்சம் சில காய்கறிகள் வந்து, அதாவது அவரைக்காய்கள் வந்து இருந்தது. என்னால் அதை பறிக்க முடியல. ஆனால் இதுவே வந்து ஒரு கால் கிலோவுக்கு மேலவே வந்து இன்றைக்கி அவரைக்காய் பறித்தேன். இதில் மூணு விதமான அவரைக்காய் வந்து வந்திருந்தது. அதாவது ஒரு வயலட் கலரில், அதுக்கப்புறம் க்ரீன்லேயே கொஞ்சம் லென்த்தாக இருக்குது, இன்னொன்று கொஞ்சம் பட்டை அவரைக்காய். இது மூணு அவரைக்காவுமே இந்த தொட்டியில் ஒரு மூணு செடியாக வந்திருக்கும் போல். ஸோ அதை பறிச்சுக்கிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் செடிக்கு எல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றினேன். இன்றைக்கி வந்து எல்லோ ரோஸ் வந்து சூப்பராக இருந்தது. ஸோ அதை பறிச்சுட்டு கிளம்பியாச்சு.